காலையில் கூறுகறி வாங்குறப்ப கூடவே வந்து ரத்தமும் கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த ரத்தத்தை வந்து தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து வீட்டில் எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த ரத்தத்தை வந்து கையால் வந்து எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நைஸாக வந்து கரைச்சிங்க. நம்ம வந்து ஒரு வித்தியாசமான முறையில் தான் ஒரு ரத்த பொரியல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு, பெரிய வெங்காயம், ஒரு கொஞ்சமாக தக்காளி, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா தழை, தேங்காய் துருவல் கொஞ்சம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் போதும். அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், இதெல்லாம் கொஞ்சமாக இருந்தால் போதும். ஏன்னா ரத்தம் கம்மியாக இருக்குது. தக்காளி, 2 பச்சை மிளகாய் நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கரம் மசாலா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். புதினா தழை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த கரைச்ச தேங்காய் ரத்தத்தை ஊற்றுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம வந்து அந்த தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடுங்க. நல்லா தேங்காய் துருவல் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும்.